ஆனால் சன்மார்க்கு என்று சொல்லக்கூடிய நாம் அனைவரும் எல்கேஜி யூகேஜியாக இருக்கின்றோம் என்று என்னையே நான் நினைத்து வெட்கித்து தலை குனிகின்றேன். ஏனென்றால் அழியுடம்பை அழியாமை ஆக்கும் உளவினை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மை உணர்ச்சியை நாம் பெறவில்லை. மன்று கண்டார் சொன்னார், என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டில்லை, இரக்கம் ஒருவில் உயிரும் உருவும். அந்த இரக்கம் என்பது என்ன? ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. என் உயிர்தான், என் உயிர் உயிர்தான், என்னுடைய இரக்கம் என்பது என்ன? ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றி அகற்றியே அச்ச நீக்கிடவும் செவ்வுயிர் துனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தாய். ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமைதான் நம்முடைய உயிர். அந்த உயிரை நாம் பயிற்சி கூடமாக எடுத்து, அதாவது கடவுள் நிலையறிந்து, சாரமடிகள் சொன்னார்கள், கடவுள் நிலையறிந்து அம்மையமாதல். கடவுள் நிலை அறிந்து அம்மையமாகக்கூடிய பயிற்சி தான் ஆரம்ப பயிற்சி இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம். கடவுளுடைய இயக்கம் என்னவோ அந்த இயக்கத்தை நீ இயக்குவதற்காக, நீ அதிபதியாக இருப்பதற்காக ஆரம்ப பயிற்சி தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் வள்ளலார் நமக்கு கொடுத்திருக்கிறார். இங்கே வேத ஆகம புராண இதிகாசம் பலது பல வகையாக சொன்னாலும் இந்த தேகத்தினுடைய எல்லை, அதாவது சொன்னார்கள் என்ன ஐக்கியம், ஆஹ் கடவுளின் அம்மையம், அம்மையம் ஆதல் என்பது இந்த ஊனு ஒளியோடு எப்படி பொருந்தும், அதான் ஐக்கியம். ஊன் எப்படி ஒளியோடு பொருந்தும்? ஆண்டவன் ஒளியுருவாக இருக்கின்றான். இந்த ஊன் தேகம் எப்படி அந்த ஒளியோடு பொருந்தும் என்றால் பொருந்தாது. ஆனால் இந்த ஊனை ஒளியாக எப்படி மாற்றிக்கொள்வது என்பதுதான் வள்ளலாருடைய ரகசியம். ஊனுடம்பே ஒளியுடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுதமது நல்கியதே.
அதற்குடைய கருவி கரணாதிகள் எல்லாம் இந்த உடம்புல கொடுத்திருக்காங்க. இன்னும் அந்த பாதைகளை எல்லாம் நாம திறக்கல. சரியான காருண்யம் நமக்கு உண்டாகல. நம்முடைய தேகத்தை தேகமாக நாம் இன்னும் வைத்துக் கொள்ளல. கடவுளே கடவுளே என்று பழக நேர்ந்திட்டேன் அல்லால் பழங்கனால் அழுந்துதல் அழகோ என்பது போல கடவுளே கடவுளே என்று சொல்லிக் கொண்டால் கடவுளுடைய செயலை நாம் செய்து பழகவில்லை. இப்ப நம்மளை எல்லாம் கூப்பிட்டு இருக்கிறார், நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம், சாப்பாடு கொடுத்துட்டார். சாப்பாடு கொடுத்த பிறகு ஒரு அறிவு வேணும் நமக்கு. இங்க அறிவு எப்படின்னா, இந்த உடம்புல இந்த இந்த மனித தேகத்துல ரெண்டு உயிர் இருக்கு. அவர் ஒரு கேள்வி தவறா கேட்டார். எல்லாரையும் உலகமெல்லாம் ஒன்றாக்கணும்னா அது முடியாது. பரிணாம வளர்ச்சியில அது இல்லை. ஆனால் எல்லாரையும் ஆன்மநேயமா கொள்ளலாம். ஆனா எல்லாரையும் சன்மார்க்கமா ஒரே நேரத்துல மாத்த முடியாது. அது ப- பரிணாம வளர்ச்சியிலே இல்லை. இங்க இருக்கிற நமக்கு எப்படி முகம் வேறு வேறா இருக்கின்றதோ அதுபோல் அகமும் வேறு வேறாக இருக்கும். அதாவது பக்குவப்பட்ட ப- வரும்போது ஒன்றாக மாறி இதோடு சேர்ந்து கொள்ளும். அதுதான் பரிணாம வளர்ச்சியினுடைய இயற்கை. புல்லு பூண்டாகும், பூண்டு செடியாகும், செடி கொடியாகும், கொடி மரமாகும், மரம் தாருவாகும், தாறு மலையாகும். இப்படி அப்ப புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல்வருட்சமாய் பாம்பாய் தேளாய் பறவையாய் கணங்களாய் வல்லசுரராய் எல்லா பிறப்பும் எடுத்து இழைத்தேன். ஒரு இடத்துல அகவல் பார்க்கும்போது பிரிவேது இனி உனை பிடித்தனம் உனக்கு நம் அறிவே வடிவனும் அருட்பெருஞ்சோதி. நீ மனித உறவு பெற்றவன் அல்ல, ஆனால் என்னுடைய அறிவு வடிவமாகவே உன்னை வடிவமைத்திருக்கின்றேன். நீ ஏன் அதை எடுத்துக்கொள்ளவில்லை? உன்னை என்னுடைய அறிவாக, அதாவது ஆண் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அறிவு எவ்வளவு இருக்கோ அந்த அறிவாகவே உன்னுடைய தேகத்தை வடிவமைத்திருக்க கொண்டிருக்கின்றேன். நீ இறப்பதும் உன்னை இழப்பதும் நீ என்னோடு இணைவதும் உன்னுடைய கையில இருக்கு. அதையும் அந்த சுதந்திரத்தை இறைவன் கொடுத்திருக்கார். இறைவன் அங்கே அந்த சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த சுதந்திரத்தை எப்படி இந்த தேகத்தை மாத்தலாம்? மாத்தலாம், இலகுவாக மாத்தலாம், இலகுவாக இது மாத்தலாம். ஏனென்றால் எல்லா அந்த நம்முடைய பரிணாம வளர்ச்சியில எப்படி ஒன்று ஒன்றாக, அதாவது முட்டையில இருக்கிற அந்த கொழகொழப்பு தன்மை மாறி அந்த பறவை என்ற ஒரு உயிர்ப்பு உண்டாகுதோ அதுபோல் நம்முடைய தேகத்தையே அகத்தை இப்படி மாற்றி புறத்துக்கு கொண்டு வரலாம்.
அகத்தில் உடையதை மாற்றி புறத்தை கொண்டு வரலாம். அவ்வாறு சித்தர்கள் நமக்கு அந்த அதாவது ஊனுடம்பு ஒளியுடம்பாக ஓங்கி நிற்கக்கூடிய அந்த இப்ப நம்முடைய இயக்கம் ஒரு இயக்கமாக இருக்கு. அதாவது மூன்று இயக்கத்துக்கு போகணும் நாம. அதாவது படிப்பு மூன்று இயக்கத்துக்கு போக வேணும். முதல் இயக்கமாகிய நீர் இயக்கமாகிய இரத்த இயக்கத்துல தான் இருக்கிறோம். அடுத்தது காற்றினுடைய இயக்கத்துக்கு போகணும். அதுக்கு அடுத்தது நெருப்பினுடைய இயக்கத்துக்கு போகணும். இந்த மூன்று இயக்கமும் அறிவு சார்ந்த இயக்கம். அந்த அறிவு சார்ந்த இயக்கம் நாம நம்முடைய அறிவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு இல்லை. இறைவன் கொடுத்துட்டான் மூளையில. மூளைய விஞ்ஞானிகள் எட்டு சதவீதம் தான் இயங்குது மனித மூளை. பாக்கி எல்லாம் எப்படி? அதாவது அக்னி அறுபத்தி நான்கு கலை, அது எட்டு கலை தான் இங்கே நெருப்பா விளங்குது. பாக்கி ஐம்பத்தி ஆறு மறைஞ்சிருக்கு. எங்க இருக்குன்னா மனித அறிவுல இருக்கு. ஐம்பத்தி ஆறு அக்னி கலை நம்முடைய மூளையில இருக்கு, மனித மூளையில. அப்போ அந்த கனலை உண்டாக்கி கொள்ளக்கூடிய ஒரு உபாயம் மனிதன்ட்ட இருக்கு. அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்குள்ள இருக்கு. அது அதாவது மூலாதாரம் மூன்றெழு கனலை. அதனாலதான் யோகம் பண்றேன், தியானம் பண்றேன், ஜபதபம் பண்றேன், பாடி பணிதல், பக்தி செய்தல், ஆலயம் வருதல், பெரியோரை காண, அப்புறம் பெருங்குணம் பற்றல், காடு மலை முழை குகை இவைகளெல்லாம் போய் அளவிருந்த காலம் தவம் செய்யறதெல்லாம் அந்த ஐம்பத்தி ஆறு கலை அறிவுடைய அந்த அக்னி சுத்த கலை அறிவை நாம் எப்படி அறிவாக மாற்றி இந்த தேகத்துக்கு கொடுத்து தேகத்தை ஒளியாக மாற்றுவது என்ற உளவு வளர்ற கையில இருக்கு.